Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி என்னோடய குழந்தைங்க ஒன்றரை வயசில் ஒரு குழந்தையும் ஆறு மாதத்தில் ஒரு குழந்தையும் இருக்குது. அந்த குழந்தைங்களுக்கு நான் எப்படி ஃபீடிங் மெயின்டைன் பண்ணுறேன், என்னென்னலாம் சாப்பிட்றேன், எப்படி கரெக்டாக எனக்கு குழந்தைங்க அழுகிற அளவுக்கு விடாமல் நம்மளுக்கு நம்ம ஃபீட் பண்ணும்போது கரெக்டாக பால் எவ்வளோ கிடைக்கிது அப்படின்ற வீடியோ தான் இன்றைக்கி. நான் என்னென்ன சாப்பிட்றேன்னு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். இதனால் எனக்கு எந்த பால் பற்றாக்குறை இது வரையும் வரலை. ஃபர்ஸ்ட்டு நான் வந்து பெருஞ்சீரகம் தான் சொல்ல போகிறேன். பெருஞ்சீரகம் வந்து நம்ம நார்மலி கன்சீவாக இருக்கிற டைம்லேருந்தே இதை வந்து கொடுப்பாங்க. சூடு பண்ணி தண்ணியில் போட்டு வறுத்து அதை கஷாயம் மாதிரி கொடுப்பாங்க. இல்லைன்னா சும்மாவே நம்ம கறி குழம்பு, ரசம் இதிலலாம் வந்து பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளோட ப்ரெஸ்ட்டுக்கு ப்ரெஸ்ட்டு சைஸும் பெருசாகும். இன்னொரு விஷயம், நமக்கு பால் வந்து நல்லா ஊறிட்டே இருக்கும். குழந்தைங்க வந்து அழ மாட்டாங்க ராத்திரியில். சில குழந்தைங்க பால் இல்லாமல் ரொம்ப அழுதுகிட்டே இருப்பாங்க, அழாமல் இருப்பாங்க. நிறைய பால் ஊறிட்டே இருக்கும். நீங்கள் சும்மா நார்மல் கொதிக்கிற தண்ணியில் போட்டு சும்மா அதோட தண்ணியை மட்டும் குடித்தாலே போதும், அதோட கலர் சேஞ்ச் ஆகிடும். தண்ணியை மட்டும் குடித்தாலே போதும். அடுத்து வந்து சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி குழந் கிழங்கு வந்து நல்லா குழந்தைங்களுக்கு வெயிட் வைக்கும். அப்படியே அது மாவு மாதிரி இருக்குது. சும்மா ஆவியில் வேக வச்சு இல்லை அடுப்பில் சுட்டு அந்த மாதிரி சாப்பிட்டாலே போதும். இது நல்லா டேஸ்ட்டும் இருக்கும். நான் சொல்ல போகிற எந்த இன்க்ரீடியண்ட்டும் எந்த ஃபுட்டும் வந்து நமக்கு சாப்பிட முடியாத அளவுக்கு எதுவுமே இருக்காது. எல்லாமே சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அடுத்து நான் சாப்பிட்றது பால். பால் வந்து ப்ளைன் பாலாக குடிக்காமல், எனக்கு அப்படி குடித்தா மறுநாளே குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிடுது. அதனால் அது கூட மஞ்சத்தூளும் கொஞ்சமாக மிளகு பொடியும் போட்டு குடிக்கும்போது குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருந்தாலும் இனி சளி பிடிக்காமையும் அது எனக்கு இதனால் இதனால் வரையும் எனக்கு சளி பிடிச்சுன்ற ப்ராப்ளம் நான் ஹாஸ்பிட்டலுக்கே போனது கிடையாது. அடுத்து வெந்தயம். வெந்தயம் வந்து நம்ம வந்து லேகியம் மாதிரி வச்சு சாப்பிடலாம். இல்லைன்னா வீட்டில் களி செஞ்சு தருவாங்க. எப்படி வேணாலும் நம்ம வெந்தயத்தை எடுத்துக்கலாம். சும்மா தண்ணியில் ஊற வச்சு அப்படியே அந்த தண்ணி மட்டும் குடிக்கலாம். மென்று சாப்பிடணுன்ற அவசியம் இல்லை. மென்று சாப்பிட்டா தான் நமக்கு வந்து கசக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். மென்று சாப்பிடவே வேண்டாம். மென்று சாப்பிடாம அப்படியே அந்த வாட்டர் மட்டும் குடித்தாலே போதும். குழந்தைங்களும் நல்லா புஷ்டியாக இருக்கும். சளி பிடிக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக அது சளி பிடிக்காது. நம்மளுக்கு நம்ம என்ன சாப்பிட்றோமோ குழந்தைங்களுக்கும் டைஜஸ்ட் ஆகும், நமக்கும் டைஜஸ்ட் ஆகும். அதனால் வெந்தயத்தை ஸ்கிப் பண்ணாமல் எல்லோரும் சாப்பிடுங்க. மட்டன், மீன் நீங்கள் எது வேணாலும் சாப்பிடலாம். நல்லாவே நம்மளோட ஃபு ப்ரெஸ்ட் மில்க் வந்து இன்க்ரீஸ் ஆகி வரும். செக்ரேஷன் ஆகிறதுக்கு நம்மளே ஃபீல் பண்ண முடியும். நம்மளோட பாடியில் ஒரு ப்ரெஸ்ட் வந்து வெயிட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அண்ட் எல்லாருமே ஃபீட் பண்ணுற எல்லாருமே தயவு செய்து இன்னர் வேர்ஸ் யூஸ் பண்ணுங்கள். இன்னர் வேர் யூஸ் பண்ணலைன்னா கண்டிப்பாக மில்க் வந்து வேஸ்ட் ஆகி போகும். நம்ம நினைக்கிறோம் குழந்தைங்க குடிச்சிட்டு பேலன்ஸ் உள்ள தான் போகுதுன்னு. இல்லவே இல்லை. வெயிட்டு ஜாஸ்தியாகி அது அப்படியே தானாக வெளியில் போயிடும். இப்படி போகிறதுனால குழந்தைக்கும் கிடைக்காது, நம்மளோட உடம்பும் வந்து வீணாக போயிடும். நம்மளோட உடம்பு இழைச்சிக்கிட்டே வரும். அதனால் தயவு செய்து யாருமே இன்னர் வேர்ஸை வந்து யூஸ் பண்ணாமல் நம்ம நம்மளோட வசதிக்காக அப்படி இது பண்ணிடாதீங்க.
அண்ட் சிக்கன், மட்டன், ஃபிஷ் நீங்கள் என்ன எடுத்துக்கிட்டாலும் அதை நல்லா பாயில் பண்ணி சாப்பிடுங்க. ஃப்ரை பண்ணி சாப்பிடாதீங்க. ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுனால என்ன ப்ராப்ளம்னா, குழந்தைங்க வந்து நைட்டு காரணமே இல்லாமல் அழுவுங்க, டைஜஸ்ட் ஆகாது. அதில் இருக்க நிறைய எண்ணெய் இதெல்லாம் வந்து அசிடிட்டி, நம்ம நெஞ்செரிச்சல் நமக்கே வரும், குழந்தைங்களுக்கு, சின்ன குழந்தைங்க. அதனால் வந்து நீங்கள் மேக்ஸிமம் பாயில் பண்ணி குழம்பு வச்சு அந்த மாதிரி சாப்பிடுங்க. Chicken sixty five.
And எல்லாருமே சொல்லுவாங்க பால் சுறா சாப்பிடுங்க, அந்த மீன் சாப்பிடுங்க, இந்த மீன் சாப்பிடுங்கன்னு. எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்காது. கிடைக்கிறவங்க சாப்பிடுங்க, கிடைக்காதவங்க வீட்டில் கிடைக்கிற நான்வெஜ்ஜு, கடையில் கிடைக்கிற நான்வெஜ்ஜு, உங்களுக்கு என்ன கிடைக்குதோ நான்வெஜ்ஜு கண்டிப்பாக சாப்பிடுங்க. நான்வெஜ் சாப்பிட்டா நல்லாவே உங்களுக்கு ப்ரெஸ்ட் மில்க் செக்ரேஷன் ஆகிறத ஃபீல் பண்ண முடியும். குழந்தைங்களுக்கு போதுமான அளவு பால் கிடைக்கும். சிக்ஸ் மந்த்ஸ் ஆன பேபி கண்டிப்பாக முக்கால் லிட்டர் பால் குடிக்கும்னு டாக்டர் சொல்கிறாங்க. அதனால் பாலை வந்து குறையாம பார்த்துக்கோங்க.
அடுத்து நான் சாப்பிட்றது வந்து ரெகுலராக இதுதான். என்னோடய ஃபுட்டில் என்ன என்ன சாப்பிட்டாலும் நான் சாப்பிட போகிறது இதுதான். அது பேர் என்ன, பூண்டு தான் நான் சாப்பிடுவேன். பூண்டை வந்து நீங்கள் வந்து பச்சையாக சாப்பிட பிடிக்காது, எனக்குமே பச்சையாக சாப்பிட பிடிக்காது. அதனால நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி பூண்டு பல்லு தனித்தனியாக எடுத்துட்டு லைட்டாக ஒரு நாலு அஞ்சு நிமிஷம் வந்து ஃப்ரை பண்ணோன்னா இதோட ஸ்கின்னெல்லாம் அப்படியே தனியாக வர அளவுக்கு அப்படியே ஒரு கலகலன்னு ஒரு சவுண்டு வரும். அந்த ஸ்கின்னெல்லாம் அப்படியே தனியாக வந்துடும். இது சாப்பிட்றதுனால என்னென்னா, குழந்தைங்களுக்கு வாயு தொல்லை இருக்காது. நைட்டு அழுவுங்க, எதுக்கு அழுகுதுங்கன்னே தெரியாது. நம்ம என்னவாவது சாப்பிட்ருப்போம், குழந்தைங்க அழுகும், ஆனால் நமக்கு ஒன்றும் தெரியாது. இதெல்லாம் வந்து இல்லாமல் இருக்கணும். இன்னொரு விஷயம், நல்ல பால் வந்து நல்லா கட்டியாக வரும். சில பேர் வந்து சொல்லுவாங்க, பாலில் போட்டு பூண்டு சாப்பிடுங்க, பூண்டு பால் குடிங்க அப்படின்னு. பூண்டு பால் யாராலுங்க குடிக்க முடியும்? நம்ம இத்தனை வருஷமாக குடிக்காமல் இதை புதுசாக குடிக்கும்போது நம்மளால் என்னால் குடிக்க முடியாது. அதனால இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது இங்கே பாருங்கள், எவ்வளோ நல்லா வெந்து சூ சூப்பராக இருக்கும். நம்ம வந்து குழம்புல கறியில் போட்டு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு வாய்க்கு அந்த ஒரு எரிச்சல் இருக்கும்ல, நம நமப்பு, அது எதுவுமே இருக்காது, நமைச்சல் இருக்காது. நம்ம வந்து இதை வந்து சாப்பிட்டுக்கலாம். இது வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, நான் முருங்கைக்கீரை தான். முருங்கைக்கீரை வந்து எனக்கு ரொம்ப ஆல் டைம் ஃபேவரட் கீரைன்னா எனக்கு வந்து முருங்கைக்கீரை தான். எனக்கு பச்சையாக கொடுத்தா கூட சாப்பிட்ருவேன். நான் பச்சையாக சாப்பிட்றது இல்லை, சாரி. ஆனால் வந்து எனக்கு என்ன குழம்பு வச்சாலும் இல்லை எனக்கு பொரியல் பண்ணி கொடுத்தாலும் நான் எப்படி முருங்கைக்கீரையை கொடுத்தாலும் நான் சாப்பிட்ருவேன். முருங்கைக்கீரை வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது. நீங்கள் கன்சீவாக இருந்தாலும் பால் கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் எல்லாருமே முருங்கைக்கீரை சாப்பிடலாம். முருங்கைக்கீரை சாப்பிட்றதுனால அவ்வளோ ஒரு நல்லது. நான் வந்து எனக்கு பால் இல்லைன்னு, எனக்கு வெயிட் இல்லைன்னு தோணும் போது, நமக்கு பால் செக்ரேஷன் ஆகலை அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆச்சுனாலே நான் வந்து ஒரு கஞ்சி தான் வச்சு குடிப்பேன். அது எப்படின்னு தான் உங்களுக்கு ஒரு சொல்ல போகிறேன். லைட்டாக சாதம் கொதிக்கிற சாதத்தை எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக ஜீரகம், ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கை இலை, இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சோன்னா ஒரு ரெண்டு மூணு கொதி வந்தாலே போதும், முருங்கை இலை வெந்துடும். முருங்கை இலை ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. அதோட கலர் மாறினாலே அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். அது கூட பத்து பல்லு பூண்டு, இது எல்லாம் வேக வச்சு அப்படியே நம்ம ஒரு கஞ்சி மாதிரி வந்துடும். அதுக்கு அப்படியே சாப்பிட்டோன்னா, சுட சுட சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு அள்ளுங்க. டேஸ்ட்டுக்கு வந்து இதோட டேஸ்ட்டுக்கு எனக்கு என்னால் சொல்லும் போதே நாக்கு ஊறும். அந்த அளவுக்கு எனக்கு இதோட டேஸ்ட்டு ரொம்பவே பிடிக்கும். இது கூட வெந்தயம்லாம் சில பேர் ஆட் பண்ணுவாங்க. வெந்தயம் வந்து நம்ம கடித்து சாப்பிடும்போது நமக்கு ஒரு டேஸ்ட் வித்தியாசம் தோணும். அதனால் நான் வெந்தயம் ஆட் பண்ண மாட்டேன். இதை சாப்பிட்டுட்டு இதுக்கு சைட் டிஷ் ஊறுகாவோ ஏதாவது வச்சு சாப்பிட்டா சூப்பரான ரெசிப்பியும் சூப்பரான ஃபுட்டும், அது கூட நமக்கு ஹெல்த்தியான ஃபுட்டும் வேறு. அதனால் இதை வந்து எல்லாருமே ஃபீட் பண்ணுறவங்க, இனி ஃபீட் பண்ண போகிறவங்க, கன்சீவாக இருக்கிறவங்க எல்லாருமே இதை சாப்பிடுங்க. நம்ம கன்சீவாக இருக்கிற டைம்லேயே ஹெல்த்தியாக சாப்பிட்டோம்னா குழந்த பிறந்த உடனேயே அழுகாமல் அதுக்கு
இந்த கஞ்சி வந்து ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், பிடிக்கும். பிடிக்கலைன்னா பொரியலாக வச்சு சாப்பிடுங்க. பொரியல் அதை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு நான் எப்படி முருங்கை இலை செஞ்சு கொடுத்தாலும் நான் சாப்பிட்ருவேன். முருங்கை இலை வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. முருங்கை இலை சாப்பிட்றவங்க சாகுறப்ப வெறுங்கையோடு தான் போவாங்கன்னு சொல்கிறது என்னத்துக்குன்னா, நம்ம சாகும்போது குச்சி இல்லாமல் நடக்கணும்னு ஒரு பழமொழியே இருக்குது. இப்போ குழந்தையும் ஆரோக்கியமாக இருக்கணும்னா நீங்கள் தயிர், நெய், மோர், பட்டர் இதெல்லாம் சாப்பிடுங்க. குழந்தை நல்லா புஷ்டியாக கொழு கொழுன்னு வரும். நான் சொல்ல எல்லாமே ரொம்பவே நல்லது. அதனால் இந்த நான் சொன்னதெல்லாம் சாப்பிட்டுட்டு உங்கள் குழந்தைய அழுகாமல் நல்லா ஹெல்த்தியாக பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தவங்க, ஃபர்ஸ்ட் டைம் ச பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, tata, bye bye, see you.